Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம்.
ஆனா போன வாரத்துல நம்ம முதல்வர் வந்துட்டு துணைவேந்தர்கள் கூட்டமைப்பு மாநாடு கூட்டி அவங்கள வச்சு ஆலோசனை நடத்தினாரு. இப்போ கவர்னர் வந்து வேந்தர்கள் மாநாடு நடத்துறேன்னு சொல்லிட்டு துணைவேந்தர்கள் மாநாடு நடத்துறேன்னு சொல்லி அறிக்கை விட்டிருக்காரு. அதுக்கு துணை ஜனாதிபதிய சிறப்பு விருந்தினராக கூப்பிட்டிருக்காரு. ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த மாதிரி துணைவேந்தர்களை கூப்பிட்டு வச்சு நடத்தினா யார் பேச்ச கேட்கறது, யார் பேச்ச கேட்காம இருக்கிறது, இந்த மாதிரி அதிகார இது வராதுங்களா இந்த மாதிரி பண்ணா?
அது இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டப்படியும் அரசியலமைப்பு சட்டத்தினுடைய வழக்குகள் சம்பந்தமாக உச்ச நீதிமன்றம் கொடுக்கின்ற அந்த தீர்ப்பின்படியும் அதிகார வர்க்கம் அதிகாரிகள் நடந்து கொள்வார். அதுதான் வந்து ஜனநாயகத்தினுடைய முறைப்பாடு. அரசியலமைப்பு சட்டம் அடுத்து வந்து அது சம்பந்தமாக வழக்குகள் வருகின்ற பொழுது அது அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில கொடுக்கிற தீர்ப்பு. அந்த தீர்ப்பை ஏற்று நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைக்கு அந்த வைஸ் சான்சலர்ஸ் மீட்டிங்ஸ் கூட்டு பேசுறார் என்பது சட்டப்படி நடக்கிற கூட்டம். நாம வந்து இது ஒன்றும் நமக்கு அப்படின்றதுக்காக பேச வரல. ஆனால் மிஸ்டர் ஆர் எஸ் எஸ் ரவி இருக்காங்க இல்ல, ஆர் எஸ் எஸ் இந்த கவர்னர், இந்த ஆர் எஸ் எஸ் ரவி இப்ப என்ன சொல்லியிருக்காரு, நாங்க இது ஒன்றும் அதிகார மோதல் கிடையாது, இது ஒன்றும் அதிகார மோதல்லாம் கிடையாது, ஜனவரி மாசமே நாங்க கூட்டணும்னு நினைச்சோம், அப்ப கூட்டல, அதனால இப்ப கூட்டுறோம். இப்ப கூட்டி மாணவர்களுடைய நலனுக்காக, மாணவர்களுக்கு சில பாதிப்புலாம் இருக்கு, அந்த மாணவர்களுடைய நலனுக்காக நாங்க இந்த கூட்டத்தை கூட்டுறோம். அதுக்கு வந்து இவங்க தன்கு வர்றாரு, அந்த விபி அந்த விபி வராரு, வைஸ் பிரசிடென்ட் வராரு, இதுல வேற ஒன்றும் அதிகார மோதல்லாம் கிடையாது அப்படின்னு ஆர் எஸ் எஸ் ஒரு விளக்கம் தராரு. அப்போ ஒண்ணு நல்லா புரியுது, ஒண்ணு புரிஞ்சுக்கணும். சட்டப்படி உனக்கு என்ன வேலை, நீ அந்த வேலையை பார்க்காம இது என்ன உனக்கு வேலை? ஏன்னு கேட்டீங்கன்னா, வைஸ் சான்சலர் அப்படின்றது சான்சலர்ஸ், வைஸ் சான்சலர் இனிமேல் முதலமைச்சர் தான் நியமிப்பார், முதலமைச்சர் தான் தேர்வு செய்வார். தேர்வு செய்து வைஸ் சான்சலர்ஸை நியமிக்கின்ற அதிகாரம் முதல்வருக்கு வருகிறது. முதல்வர் அப்ப சான்சலர் ஆகிறார். இது வந்து கோர்ட்டினுடைய தீர்ப்புப்படி தெளிவாக இருக்கு. ஆனா அந்த கோர்ட்டு தீர்ப்பை தப்பான முறையில ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஏதாவது செஞ்சுக்கிட்டு நாங்க தான் நீங்க தான் அப்படின்னு சொல்லி இப்போ இதுல என்னாச்சு, வெஸ்ட் பெங்கால் வெஸ்ட் பெங்கால்ல இப்ப அந்த வக்ஃப் போர்ட் சம்பந்தமான ஒரு கலவரம், எல்லாம் ஆர்எஸ்எஸ் பிஜேபி கலவரம். அங்க மம்தாவுக்கு ட்ரிபிள் கொடுக்குறாங்க அந்த கவர்மெண்ட்டுக்கு. அதுக்கு கொடுக்கறதுக்கு ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க பிஜேபியே மம்தா வந்து இது செய்யறதுக்கு, இந்த கலவரத்துக்கு காரணமே ஆர்எஸ்எஸ் பிஜேபின்னு அவங்க சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஏன் த்ரீ பிப்டி சிக்ஸ் பண்ணலாமா, ரூல் பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்துடலாமா அப்படின்னு இவர்கள் ஒரு முடிவாக செஞ்சிருக்கிறாங்களாம்.
ம்.
அப்போ உடனடியாக தான் கோர்ட், சுப்ரீம் கோர்ட் இருக்கு. சுப்ரீம் கோர்ட்ல என்ன பண்றாங்க, சும்மா இந்த மாதிரியான வேலைகள் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்க முடியாது, இருக்கிற அதிகாரத்தை தான் செய்யணும் அப்படின்ற கருத்து அங்க பதிவு பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டு தன்கர் என்று சொல்லப்படுகின்ற வைஸ் பிரசிடென்ட், இந்த துணை குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர்னா முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ்
ஆமா, இந்த பிரச்சனை காரணம். ம்.
அமித்ஷா என்ன சொல்றாரோ அதை செய்யக்கூடியவர். துணை பிரசிடென்டா இருந்துகிட்டு இருக்கிற உனக்கு எவ்வளவு மரியாதை இருக்கு தெரியுமா சமூகத்துல, சமுதாயத்துல? நாங்க சொல்லல, யஷ்வந்த் சின்ஹா யாரு? யஷ்வந்த் சின்ஹா முன்னாள் பிஜேபி கவர்மெண்ட்ல அமைச்சரா இருந்தவர். அவரு அவன் அந்த பிஜேபி அந்த அமைச்சரவையில இருந்து அவர் வெளியில வந்து இப்ப இருக்கார், தனியாக ஒரு அமைப்பு வைத்து அவர் நடத்திட்டு இருக்கார். யஷ்வந்த் சின்ஹா கரெக்டா சொல்றார். இதனால்தான் தன்கருடைய வேலையை பார்த்து அந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிட்டு, இதனால்தான் படித்தவர்கள், பண்பாளர்கள், விவரம் தெரிந்தவர்களை நாம் துணை குடியரசுத் தலைவராக, டெப்டி இவங்களாக ஆக்கணும் ஆக்கணும். அதே மாதிரி இந்த பண்பாடு இல்லாம, பண்பு இல்லாம, எந்த விதமான சட்ட விவரங்களும் இல்லாம இப்படிப்பட்ட ஆட்களை கொண்டு வருவது அந்த துணை பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் என்பதற்கு ஒரு இழிவு, ஒரு தலைக்குனிவு. நாம சொல்லல, யஷ்வந்த் சின்ஹா சொல்ற.
ம்.
இவங்க தான் இவனுங்களுடைய யோகியதையை ஒரு படம் பிடிச்சு காட்டுறாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு நல்லா தெரியுது, தன்கர் வந்து செய்யற வேலைகளும் இங்க இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ரவி செய்யற வேலையும் இவைகள் எல்லாமே எதை நோக்கி போய்கொண்டிருக்கின்றன தமிழ்நாட்டுக்கு. அது மாதிரி இப்ப வெஸ்ட் பெங்கால்ல எப்படி மம்தா கவர்மெண்ட்டுக்கு அங்க பிரச்சனையோ அதை போல இங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பைத்தான் கூட்டம் கூட்டுவாங்களாம். அதுல தேசிய கல்விக் கொள்கையை பற்றி எல்லாம் விவாதிப்பாங்க. இவங்களுடைய இஷ்டத்துக்கு இவங்க செய்வாங்க. ஆனால் சட்டப்படியாக இப்ப எழுதி வச்சுக்கங்க, சட்டப்படியாக அது செல்லாது. எந்த முடிவெடுத்தாலும் சரி, எது செய்தாலும் இந்திய குடியரசினுடைய நிலைப்பாட்டில் சட்டப்படி நிறைவேற்ற முடியாது. பிரசிடென்ட் யாரா இருந்தாலும்
இப்ப துணைவேந்தர்கள் யார் பேச்ச கேட்பாங்க? இப்ப சிஎம் வந்து போக கூடாதுன்றாரு, அவரு கூப்பிடுறாரு, துணைவேந்தர்கள் யார் பேச்ச கேட்பாங்க?
சிஎம் வந்து போகக்கூடாது அப்படின்னு சொன்னாரா?
இல்ல.
சட்டப்படி நீங்கள் நடக்க வேண்டும் என்பார்.
ம்.
நம்ம ஒரு சட்டப்படி நாம கோர்ட்டு கொடுத்த அதிகாரத்தின் அடிப்படையில சட்டப்படி உங்களை அழைக்கிறோம், சட்டப்படி நடக்கணும். சட்டத்தை மீறி நடந்தால் என்ன நடவடிக்கையோ அது எடுப்பாங்க. அதை அப்படித்தான் பார்க்கணும். நாம ஒன்றும் பிஜேபி காரன் கிடையாது. உடனே அப்படியே தட்டார் தட்டார்னு ஏறி உழுந்து ஏன் போற அதுக்கு போற, அவ சட்டப்படி நடங்க. சட்டப்படி இருப்பதை மீறி நடந்தால் அப்ப என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அந்த நடவடிக்கை எடுப்பாங்க. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இப்போ இந்த இவரு வைஸ் பிரசிடென்ட் தன்கர் சொல்லியிருக்காரு, இப்ப நீதிமன்றம் எல்லாமே பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்டதுதான், இங்க வந்து அதிகார பலம் எதுனாக்கா பார்லிமெண்ட் தான், எல்லாருமே பார்லிமெண்ட்டுக்கு உட்பட்டதுதான் சொல்றாரு. அப்போ நீதிமன்றம் கூட அவன் பார்லிமெண்ட் சொல்றதான் கேட்கணும்னு சொல்றாரு.
ஒண்ணு புரிஞ்சுக்கணும், தன்கர் இருக்கார, அவர் யாருன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க, தெளிவா சொல்லிட்டாங்க, கோர்ட்லயும் வந்துடுச்சு, எல்லாத்துலயும் வந்துடுச்சு. இப்ப யஷ்வந்த் சின்ஹா சொன்னாருன்னு சொன்னால அந்த அளவுக்கு பண்பாடோ சட்டப்படி நுணுக்கமோ விவரமோ இல்லாத ஒரு விஷமமான ஆர் எஸ் எஸ் காரர் தான் இந்த தன்கர். இப்போ கோர்ட் என்ன எங்களுக்கு இது போதும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாளைக்கு எங்க கவர்மெண்ட் அதிகபட்சமான அதிகாரத்தோட வந்தா நாங்க தான் எல்லாமே. That means dictatorship, சர்வாதிகாரி. ஹிட்லர் அப்படித்தான் செஞ்சான், முசோலினி அப்படித்தான் செஞ்சான், நாங்களும் அப்படித்தான் செஞ்சோன்றதுக்கு இப்ப போடுற கருத்தோட்டம் தான் இந்த தன்கருடைய கருத்து. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம நாட்டில் நடைபெறுகின்ற அரசு, அரசினுடைய முடிவுகளில் ஏதேனும் ஒரு விவரங்கள் வந்தால் கோர்ட்டுக்கு கேஸ் போ. ஏன் கோர்ட்டுக்கு போனாங்க? எழுபத்தைந்து காலமாக எத்தனை முறை நீதிமன்றங்களை முடிவு பண்ணியிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய இறுதி முடிவு என்பது அதுதான். ஜட்ஜி என்ன சொன்னாரு, கவாய் என்ன சொன்னாரு? அவர் வந்து இப்ப சீஃப் ஆக போறாரு, தலைமை நீதியரசர் ஆக போறாரு. அவரு இந்த மாதிரியான வேடிக்கை விளையாட்டுக்கெல்லாம் காதிலேயே வாங்கி கூடாது, நம்ம போய்கொண்டே இருக்க வேண்டும், சட்டப்படி நம்ம செய்யணும்ன்றார்.
யாரும் சூரியகாந்த் தானே?
கவாய்மா அவர் தான் நம்ம சீஃப், இப்ப ஜட்ஜி உச்ச நீதிமன்றம்.
ஆஹ்
அவரு மிக தெளிவாக தலைமை நீதிபதியாக பார்க்க போறாருன்றது வந்துடுச்சு. அப்போ அவர் வந்து தெளிவா இருக்காரு. இவனுங்க எதை வேணாலும் சொல்லுவானுங்க. பார்லிமெண்ட்ல நாங்க ஒரு எங்ககிட்ட வந்து முந்நூறு பேர் இருக்கிறாங்க, நானூறு பேர் இருக்கிறாங்க, அதனால இனிமேல் இந்தியாவில் வகுப்பு வாரி பிரிவினை உரிமை கிடையாது, இனிமேல் இந்தியாவில் பெண்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாதுன்னு சட்டத்தை ஏற்றுவானே. உடனே வந்து பார்லிமெண்ட் செஞ்சிடுச்சுன்னு சொல்லி கைவ குதிப்பான். தன்கர் குதிக்கலாம், Modi குதிக்கலாம், இந்த இவன் ஒருத்தர் இருக்கான் அந்த ஆள்லாம் குதிக்கலாம் இல்லைங்களா? ஆனால் இந்தியாவுல உச்ச நீதிமன்றம் என்பதற்கான உரிய நிலை இருக்கு. உடனே கோர்ட்டுக்கு போவோம், கோர்ட்ல அதற்கான நியாய அறிவுகளை சட்டப்படி பார்ப்பாங்க. ஆக உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பு என்பது இறுதி தீர்ப்பு. அந்த இறுதி தீர்ப்புல உனக்கு பிரச்சனையா மறுபடியும் ரிவிஷன் போடு. சிங்கிள் ஜட்ஜின்றத டபுள் ஜட்ஜி இல்ல அஞ்சு ஜட்ஜு கூட உட்கார்ந்து முடிவு பண்ணுவாங்க. That is the end. அதுதான் வந்து முடிவாக இருக்குமே தவிர இவர் கவாய் சொல்றது துபாய் சொல்றதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர்கள் மிக தெளிவான மக்கள் நல விரோதிகள், மக்கள் நலத்திற்கு விரோதம் செய்பவர்கள், சர்வாதிகாரிகள், சனாதனிகள் என்பது இப்ப தெளிவா ப்ரூவ் பண்றாங்க. அதனாலதான் தமிழ்நாட்டுக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் என்னென்ன பிரச்சனைகள் கொடுக்க முடியுமோ அத்தனை பண்ணிட்டு இருக்காங்க. வேற ஒண்ணும் கிடையாது.
இப்போ நீதிபதிகளை மிரட்டிட்டு இருக்காங்க. நீதிபதிகளை மிரட்டும் போது நீதிபதி வந்து ஆளுங்கட்சிக்கு சாதகமா தான் தீர்ப்பு சொல்லணும்னு அந்த அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க. இப்படி இருக்கும்போது எப்படி ஒரு நடுநிலையான நீதி கிடைக்குமா இனிமே?
மிரட்டல் உருட்டல் இதற்கெல்லாம் அஞ்சுபவர்களாக எல்லா ஜட்ஜும் இருந்துருவாங்கன்னு கற்பனை கூட பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னும் கூட ஒரு ஜட்ஜினுடைய மரணத்துல மர்மம் இருக்கிறதுன்னு. யாரு அமித்ஷா கேஸ்ல முதல்ல ஒரு அமித்ஷா கேஸ்ல நேற்று வரைக்கும் நல்லா இருக்காரு, நைட் போய் தங்குறாரு, மறுநாள் காலைல டெத்து.
ஆமா,
அதுவே ஒரு மர்ம மரணம் என்று சொன்னார்கள். அப்படி இருந்தாலும் கூட ஜட்ஜஸ் எல்லாம் இதுக்கெல்லாம் பயந்துகிட்டு எல்லாம் இருக்கக்கூடிய நிலையில அதையும் வந்து ஜட்ஜு வந்து கவாய் சொல்லிட்டாங்க, ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, இந்த மிரட்டல் இந்த உருட்டலுக்கெல்லாம் நாங்க அஞ்சிக்கிட்டு இருக்க முடியாது, நாங்க சட்டப்படி நடப்போம்ட்டாங்க. அதனால வந்து ரவுடிகளும் பேட் எலிமெண்ட்ஸும் இருக்கதான் செய்வாங்க. இருக்கிறாங்கன்றதுக்காக எதுவுமே நடக்காது அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. அதையெல்லாம் மீறி நடக்கிறதுக்கு பேர் தான் டெமோக்ரஸி, ஜஸ்டிஸ்.
ஜனநாயகம். உம் சரிங்க, நான் பார்ப்போம்னா எதிர்காலத்துல இந்த மீட்டிங் இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் என்ன மாதிரி மாற்றங்கள் உருவாகுன்னு தெரியல. இது அநேகமா சட்டப்போர் மாதிரி தான் தெரியுது. சட்டப்போர் நடந்துட்டு இருக்குது. மக்கள் மத்தியிலே இது என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கும்னு அதை கொஞ்சம் அதை பத்தி சொல்லுங்கண்ணா.
என்ன மாதிரி மாற்றத்தை உருவாக்கணும்னா, மக்களுடைய பார்வையில் நாட்டுல நாம உரிய அதிகாரத்தோட இருக்கணும், நாம உரிமைகளோட இருக்கணும். நமக்கு நம்முடைய குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், நாமெல்லாம் பாதுகாப்பாக இறையாண்மையோடு ஒரு நாட்டுல வாழக்கூடிய அந்த நம்பிக்கையோடு இருக்கணும். அப்படித்தான் இது வரைக்கும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இவர்கள் செய்கின்ற வேலை, எந்த வைஸ் பிரசிடென்டாவது இது வரைக்கும் இந்தியாவுல இப்படி எல்லாம் பண்ணியிருக்காங்களா? வைஸ் பிரசிடென்ட் முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், அவரு யூனியன் கவர்மெண்டினுடைய யூனிவர்சிட்டிக்கு சான்சலர், that's all. State கவர்மெண்டினுடைய யூனிவர்சிட்டிக்கு அவருக்கு சம்பந்தமே கிடையாது. நீ இந்த கூட்டத்துக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இது வரைக்கும் எந்த எல்லாம் நடந்ததும் கிடையாது. வேணும்னே திட்டம் போட்டு குழப்பத்தை உருவாக்க நீங்க செய்யற இந்த வேலை நாட்டு மக்கள் எல்லாருக்கும் தெரியும். தேவையில்லாம இது என்ன வேலை? ஏன்னா மக்களுக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு கல்வி நிலைகள் இந்தியாவிலே நம்பர் ஒன்னாக இருக்கிறது தமிழ்நாடு. நான் மட்டும் முதல்வன் அல்ல, இந்த நாட்டில் இருக்கிற அத்தனை பேருமே மாணவர்கள் அத்தனை பேருமே முதல்வர்கள் தான் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி கூட சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு உலக அளவுல போட்டி போட்டுக்கொண்டு சிறப்பாக வரக்கூடிய கல்வியை தமிழ்நாடு கொடுக்குது. அதை கெடுக்க வேண்டும் என்பதற்காக பிஜேபி போடுற திட்டம் தான் தன்கரு, இந்த ஆர் எஸ் ரவி இப்படிப்பட்ட நபர்கள்லாம் உள்ள போது குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறது ஒண்ணு இல்லை. ஆனால் சட்டப்படியும் அது தப்பு, மக்களினுடைய பார்வையில் நியாயப்படியும் அது தப்பு. சமூக நீதிக்கு எதிரான வேலையை செய்கிறார்கள். அது நிலைக்கிறது எடுக்கும்.
இது குறித்து Modi எதுவுமே பேசாம இருக்காருங்களே. எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு அவருடைய அரசாங்கத்துல, எதுவுமே பேசாம இருக்காரு.
நீங்க அப்படிலாம் நினைக்கவே கூடாது. பாவம் Modi, அவர் என்ன பண்ணுவாரு? பத்து லட்ச ரூபாய் கோட்டை வாங்கினாரு, அதை போய் எல்லாம் கேலி பேசினாங்கன்னு ரொம்ப அழுதுட்டு பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு கோட்டு வாங்கிட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு? விமானத்துல எல்லாம் எல்லா எல்லா பிரைம் மினிஸ்டரும் விமானத்துல போனாங்க. பாவம் Modi தனி விமானத்துல எட்டாயிரத்தி ஐநூறு கோடியில ஒரு விமானத்தை வாங்கிட்டு போறாரு. அவருக்கு என்ன வேலை? உலகத்துல எந்தெந்த நாட்டுக்கு இந்திய பிரைம் மினிஸ்டர் போய் நாளாச்சுன்னு லிஸ்ட் கேட்டாராம். அந்த லிஸ்ட்டை கொடுத்தா அந்த நாட்டுக்கு போன் பண்ணி சொல்லிட்டு நான் வரேன் அப்படின்ட்டு நாடு நாடா சுத்திக்கிட்டு என்ஜாய் பண்ணி உல்லாச வாழ்க்கை. இது வரையில நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் செத்து சுண்ணாம்பாகி நடு வீதியிலேயே பெண்கள் மானபங்கப்படுத்தி எல்லா கொடுமையும் நடந்த மணிப்பூரை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசாத Modi, மணிப்பூர் மக்களை திரும்பி கூட பார்க்காத Modi, வயநாட்டில் சுரங்கத்துல எத்தனை பேர் அழிஞ்சு பாவம் பரிதாபமாக இறந்து போனார்கள், அதை பற்றி கூட எதுவுமே பேசாத Modi. இந்த Modi என்பது ஒரு பெரிய சமூக கேடியாக இருப்பதைத்தான் இன்னைக்கு உலகம் பார்த்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு ஏற்ப இருக்கக்கூடிய ஒரு மனிதனை போய் நம்ம இதை ஏன் கேட்கல அதை ஏன் பார்க்கலன்னா சொல்லவே கூடாது. Modi போய் கேட்டீங்கன்னா அப்படியா அது வீட்டு நடக்குது அவர் பார்த்துக்குவாருன்னு போய்கிட்டே இருப்பார். ஏன்னு கேட்டா அவருக்கு நாட்டின் மீது அக்கறை கிடையாது. எல்லாமே அமித்ஷா பார்த்துக்குவாரு. அமித்ஷாவை யார் பார்த்துக்குவாங்க? ஆர் எஸ் எஸ் தலைமை பார்த்துக்கும், நாக்பூர் தலைமை இருக்கு. ஆர் எஸ் எஸ் அலுவலகத்திலிருந்து வந்து சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கும்போது நாங்க ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு போறோம்னு Modi போறாரு. அவ்வளவு.
சரிங்கண்ணா, நல்லதுங்கண்ணா, நன்றி, வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம், நன்றி.